போண்டா வடிக தானமா பேசுறாம் பாற நேத்து போண்டா வடிக இவ்ளோ நானா அதெல்லாம் காபி நல்லா ஸ்ட்ராங்கா போட்டாங்க காபி இதெல்லாம் மனா இதெல்லாம் பண்ணிந்தா வேற என்ன ஏப்பா சாட்டா ரெண்டு லட்சம் ரூபாய் வேணுமா மே டே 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 ஆடா பொறம்போக்கு புளியா மாரோ அம்போக்கு ஆல மாரோ வாங்கி துண்ணனா ஏ டே ஆர் பார்ல தார் காசு முஞ்சி அம்மா சம்பந்தி انا குடுக்க அடிச்சு முஞ்சி மெயின் ரோட தேஞ்சி போன முஞ்சி டே ரெண்டு லட்சம் வந்தற போறே

அந்தரங்க அரையில கிராங்க அரமணி முன்னாடி அங்க எப்போ போட்டாங்க நீ காப்பாத்திட்டு போய்டு நான் நேரா வரச்சோன்றறேன் இங்க வந்திரு ஓ பா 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 நான் தலமி பின்னாடி வரண்டா என் அவகை அவلن எங்கே சென்றான் என்றுமே ஏக் என்ன பண்ண சொன்னா மச்சான் ஒரு மாமா நீ அச்சிக்கு நாளைக்கு ஒண்ணா கூடிங்க குறவமுற பதவி வேறே சார் அத விடு பதவி வேற பிரித்தவா விடு மாமா உயிரோட இல்ல செத்துட்டாரு ஆமா சார்மதி ஹோட்டல்ல ஆமா வந்து என்ன என்ன பேர் விட்ட வந்து என்ன பண்ண நோக்கம் ஏய் அவ யாரா தெரு வீதியில் நாட்டியமாடிக்கொள்ள ஒரு நாட்டியக்காரே போதுவா நீ ஆடு பார்த்து ஒரே பண்ணுங்க தக்கி தான்